ஒருமுறை ஷாருக்கான் மகள் சுஹானா கான் ஷாருக்கிடம் சொன்னாள், பாப்பா, நான் ஒரு வருடமாக ஒரே காரை மட்டுமே பயன்படுத்திக் கொண்டிருக்கிறேன். எனக்கு புதிய கார் வேண்டும். இந்த காரால் நான் சலிப்படைந்து விட்டேன். என் நண்பர்கள் என்னிடம் ஒரே ஒரு கார் மட்டுமே இருக்கிறது என்று நினைப்பார்களே. இதை கேட்ட ஷாருக்கானுக்கு அவரது மகளுக்கு பணத்தின் மீது ஆணவம் வந்துவிட்டது என்பது புரிந்தது. பிறகு அவர் சுஹானாவிடம், நாளை நான் உன்னை ஓர் இடத்திற்கு அழைத்துச் செல்கிறேன். அங்கிருந்து வந்த பிறகு நீ உன் விருப்பப்படி கார் வாங்கலாம் என்றார். சுஹானா குழப்பத்தில் ஆழ்ந்து இரவு முழுவதும் பப்பா என்னை எங்கே அழைத்துச் செல்லப் போகிறார் என்று யோசித்துக் கொண்டிருந்தாள். மறுநாள் காலையில் இருவரும் வீட்டை விட்டு வெளியேறினர். ஷாருக்கான் ஒரு ஆட்டோ ரிக்ஷாவை நிறுத்தி இருவரும் அதில் ஏறி பயணித்தனர். ஷாருக்கான் தனது மகளை ஒரு நிகழ்ச்சிக்கு அழைத்துச் சென்றார். அங்கு சென்றவுடன் மக்கள் அவர்களை சூழ்ந்து கொண்டனர். அதன் பிறகு ஷாருக்கான் மகளிடம் கூறினார், பாரு, நாம் ஆட்டோவில் வந்தோம். இருந்தாலும் மக்கள் என்னை மரியாதை தருவதில் எந்த குறையும் ஏற்படவில்லை. இதனால் எப்போதும் நினைவில் வைத்துக்கொள், மக்கள் உன்னிடம் உள்ள கார் காரணமாக மரியாதை கிடைக்காது. இதனால் உன்னை உருவாக்கு என்று கூறினார்.